எங்க இருந்துங்க பாலா அவருக்கு இவ்வளோ பணம் வருது? இதுக்கு பின்னாடி வேற ஏதோ இருக்கு, யாரோ இருந்து செயல்படுறாங்க, முதல்ல அதை விசாரணை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கூல் சுரேஷ் அவர் பேசினது இப்ப வைரல் ஆயிட்டு இருக்குங்க. நான் இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கேன், எதுவுமே எனக்கு வேண்டாம், மன ரீதியா நிம்மதியா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சமந்தா என்ன சொல்லியிருக்காங்க, பீரை குடிச்சிட்டு ilaiyaraja அவர் போட்ட ஆட்டம் இருக்கே அப்படின்னு சொல்லி ரஜினி அவர் பேசினது பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லாருக்கும் தெரியும் KPY Bala அவருக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. இப்ப காந்தி கண்ணாடி படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு. பாலா அவர் வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு உதவி செய்யறது ஒரு பக்கம் ஒரு சிலர் வந்து ரொம்பவே பாராட்டி அவரை கொண்டாடுறாங்க. ஆனா ஒரு சிலர் அவருக்கு பணம் எப்படி வந்துச்சு, அவர் எப்படி உதவி பண்றாரு அப்படிங்கிற மாதிரி கேள்விகளை கேட்டு இந்த மாதிரி பிரச்சனைகளை எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில சமீபத்துல பேசின கூல் சுரேஷ் அவரு பாக்குறவங்களுக்கெல்லாம் உதவி செய்யற அளவுக்கு, இலவசமா ஹாஸ்பிட்டல் கட்டுற அளவுக்கு இந்த பாலா பையனுக்கு அவ்வளோ பணம் எங்கிருந்து வருது? அவரு ஒன்னும் ராஜ பரம்பரை ஜமீன்தார் வீட்டு பையன் கிடையாது. அவ்வளோ பணத்துக்கும் ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, அவருக்கு பின்னால வேற யாரோ இருக்காங்க, முதல்ல அதை பத்தி நீங்க விசாரணை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கூல் சுரேஷ் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த விஷயங்கள் வந்து சமூக வலைதளத்துல அதிகமா வைரல் ஆகி எல்லாருமே திட்டவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அவரு தான் ஏதோ ஏழை மக்களுக்கெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க, நீங்களும் பண்ண மாட்டீங்க, பண்றவங்களையும் விட மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கூல் சுரேஷ் அவரை உன் வேலையை பாரு அப்படின்னு எல்லாம் கண்டபடியா கமெண்ட்ஸ்ல திட்டி வச்சிருக்காங்க. இவர் சொன்ன விஷயம் இப்ப சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. அதே போல சமந்தா அவங்க சமீபத்துல பேசும்போது, என்கிட்ட இப்ப நிறைய படம் கிடையாது, அதே போல ஆயிரம் கோடி வசூல் செஞ்ச படமும் கிடையாது, ஆனா நான் இருந்ததுலயே இப்பதான் நிம்மதியா இருக்கேன், எந்த பதட்டமோ மன அழுத்தமோ எனக்கு கிடையவே கிடையாது, ரொம்ப சந்தோஷமா நான் வந்து ரிலாக்ஸா இருக்கேங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசின விஷயங்கள் வைரல் ஆயிட்டு இருக்குங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, ilaiyaraja அவர்களுக்கு விழா வச்சிருந்தாங்க, எல்லாருமே பாராட்டி பேசியிருந்தாங்க. ரஜினி அவரு அங்க நடந்த ஃபன்னான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அதாவது ஆரம்பத்துல நடந்த ஷூட்டிங் முடிஞ்ச ஒரு முறை வந்து நைட் நானும் அங்க தங்கிட்டேன், அப்ப நானும் மகேந்திரன் அவரும் வந்து ட்ரிங்க்ஸ் எடுத்தோம், அப்ப இவர் வந்தாரு, சாமி கொஞ்சம் போடுறீங்களான்னு கேட்டோம், சரின்னு சொன்னாரு. ஒரு பாதி பீரை குடிச்சிட்டு இவர் போட்ட ஆட்டம் இருக்கே, நைட்டு மூணு மணி வரைக்கும் ஆட்டம் போட்டாரு. ஊர்ல இருக்க எல்லா கிசு கிசு பத்தியும் பேசுறாரு, குறிப்பா நடிகைகள் பத்தி எல்லாம் கேட்டுட்டு இருக்காரு. இவர் மனசுக்குள்ள அவ்வளோ லவ் இருக்கு, அந்த லவ் தான் இப்படி அழகான பாட்டா வெளிவருது, இன்னும் நிறைய இருக்கு, அப்புறம் வச்சுக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு. அந்த வீடியோ இப்ப சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. ilaiyaraja அவர்களும் அதை ரொம்பவே ஃபன்னா எடுத்துக்கிட்டாங்க. அங்க வந்து எல்லாருமே ilaiyaraja அவர்களை பத்தி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. அது எல்லாமே இப்ப சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. ரஜினி அவருடைய இந்த பேச்சை கேட்டு அங்கிருந்து எல்லாருமே சிரிச்சாங்க. எப்பவும் ரஜினி அவர்கள் வந்து இந்த மாதிரி மேடையில பேசும்போது ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுவாரு, அது வைரல் ஆகும். அதே போலதான் இதுவும் வைரல் ஆயிட்டு இருக்கு. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இனிமே இது போல சினிமா தகவல்கள் எல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.